Tamil Nadu அரசு இந்து அறநிலையத்துறை திண்டுக்கல் மாவட்டம் அருள்மிகு காளகஸ்தீஸ்வரர் சுவாமி அருள்மிகு அபிராமி அம்மன் திருக்கோயிலின் தென் கைலாயமாக விளங்கும் பத்மகிரி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஆர்வி நகர் கந்தக்கோட்டம் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நாள் 4/9/2025 வியாழக்கிழமை. நேரம் காலை 9:30 மணிக்கு மேல் 10:15 மணிக்குள் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. அன்பர்கள் அனைவரும் வருகை புரிந்து தரிசித்து கந்த பெருமானின் இகபர சௌபாக்கியங்களையும் பெற்றுயுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரையும் அன்புடன் அழைக்கும் அபிராமி அம்மன் திருக்கோயில் அறங்காவலர்கள்.
மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா,
அறுபடையும் சண்முகா, எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா,
எட்டிப்பாறையா சண்முகா, நெஞ்ச சட்டு சொல்லையா சண்முகா. ஆறெழுத்தோனே சரணம், ஆறெழுத்தோனே சரணம்.